Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ingredients
Homemade paneer two hundred grams. தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டொமேட்டோ, ரெண்டு ஆனியன், ரெண்டு க்ரீன் சில்லி. கார்னிஷ் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி. தானே.
இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு ஆனியனை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் கட் பண்ணிக்கலாம். இந்த டொமேட்டோவை பியூரியாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆன உடனே சீரக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்ச டொமேட்டோ பியூரியை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணி போட்டுக்கலாம். இதோட இதில் இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.